மக்காவில் ஒரு மனிதர் புதிய செய்திகளுடன் வந்துள்ளார் என்று கேட்டார்கள். இதை கேட்டு மனதில் நம்பிக்கை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் சந்திக்க தீர்மானித்தார்கள். பின்னர் மக்காவிற்கு வந்து அம்ர் பின் அபாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க ஒரு அபூர்வ சந்தர்ப்பத்தை பெற்றார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் நபி என்று கூறினார்கள். இதை கேட்ட அம்ர் பின் அபாசா ரலியல்லாஹு அன்ஹு, நபி என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், அல்லாஹ் என்னை தனது செய்தியுடன் அனுப்பியுள்ளான் என்று கூறினார்கள். அதற்கு அந்த சஹாபி, எந்த செய்திகளை கொண்டு வந்துள்ளீர்கள் என்று கேட்டார்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரத்த உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்றும், சிலைகளை வணங்கும் வழிபாட்டை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்றும், அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணையாக